بسم الله الرحمن الرحيم.
மனைவி அப்படிங்கிறவன் மேற்கொள்ள வேண்டிய பல நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்குது. ஆனால் மனைவி அப்படிங்கிறவங்க கல்யாணம் பண்ணிட்டு போன உடனே வீடுகளில் வந்து பல வீடுகளில் சில பிரச்சனைகள் வருது. அதில் ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டால், நான்லாம் சமைக்க மாட்டேன், அதே மாதிரி வீட்டு வேலைகளை நான் செய்ய மாட்டேன். ஏன்டா வீட்டில் இருக்கும்போது ரொம்ப செல்லமாக வளர்த்தி எந்திரிக்கிறதே வந்து எட்டு மணி ஒம்பது மணிக்கு ஃபஜ்ரும் தொழுகாமல், அல்ல ஃபஜ்ர் தொழுதுட்டு படுத்தாலும் எந்திரிக்கிறதே ஒம்பது மணி பத்து மணிக்கு இப்படி வளர்க்கும் போது பொறுப்புகள் இல்லாமல் வளர்கிறாங்க. வளரும்போது கணவன் வீட்டுக்கு போகும்போது வீட்டு வேலைகளை என்னால் செய்ய முடியாது, செய்ய மாட்டேன், இப்படிலாம் வந்து எனக்கு பழக்கப்படுத்தலை, இப்படிங்கிற மாதிரி சில பிரச்சனைகள் வருது. அப்போ வீட்டு வேலைகள் செய்வது மார்க்கத்தில் ஹராமா? ஹராமாக இருந்தால் செய்யக்கூடாது. மார்க்கத்தில் வந்து ஒரு விஷயம் தடை செய்யப்பட்டிருக்கு, அதை வந்து கணவன் வீட்டில் செய்ய சொல்கிறாங்க அப்படின்னா செய்யக்கூடாது, உறுதியாக நம்ம நிற்கணும். ஆனால் வீட்டு வேலை செய்வது மார்க்கத்தில் உள்ளதா, நன்மையை தரக்கூடியதா அல்லது வந்து தீமையா? அப்போ இந்த மனைவிகள் பார்க்கணும். வயசு இருபதாக இருக்கட்டும், இருபத்தொன்னா இருபது பார்க்கணும். பார்த்து நடைமுறையை வந்து மாற்றிக்கணும். நம்ம சொல்கிறது கரெக்டா அல்லது நடைமுறை கரெக்டா இப்படிங்கிற விஷயத்தை பார்க்கணும். பார்க்கும்போது ஹதீஸ்கள் எப்படி நிறைய ஹதீஸ்கள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா புகாரி முஸ்லீம்ல நிறைய ஹதீஸ் இருக்குது. அதில் வந்து முஸ்லீமில் ஒரு ஹதீஸ் வருது நாலாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றேழு, இது புகாரிலும் இருக்குது. அஸ்மா ரலியா சொல்கிறாங்க. அஸ்மா ரலியா என்ன சொல்கிறாங்க, அபூபக்கர் சித்திக் அவங்களுடைய புள்ள, அவங்க சொல்கிறாங்க, நான் மக்காலேயே ஜுபைர் அலி அல்லாஹ் வந்து கல்யாணம் முடித்தேன். முடிக்கும் போது அதுக்கப்புறம் மதீனாவுக்கு நாங்கள் வந்தோம் சொல்கிறாங்க. வீட்டு வேலையில் எப்படி செஞ்சுருக்கிறாங்க பாருங்க அவங்க. அப்போ வந்து ஜுபைர் அவங்களுக்கு வந்து குதிரை இருந்துச்சு, அது கொட்டகம் ஒன்று இருந்துச்சு. அப்போ குதிரைக்கு வந்து வேற அடிமையோ சொத்தோ வேறு இது இல்லை. அப்போ குதிரைக்கு நான் தான் தீனி போடுவேன் அப்படிங்கிறாங்க. குதிரைக்கு தீனி போடக்கூடிய வேலையை இவங்க செஞ்சுருக்கிறாங்க. இது வீட்டு வேலை, இதெல்லாம் உங்கள் குதிரை, நீங்கள் தான் பராமரிக்கணும், நீங்கள் தான் தீனி போடணும், இப்படிலாம் பேசல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இந்த மாதிரி பஞ்சாயத்தில் வரலைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா மனைவிக்குன்னு சில உரிமையும் இருக்கு, கடமையும் ஆயத்தம் இருக்குல்ல. கணவன் மீது உரிமையும் இருக்கு, கடமையும் இருக்கு. அப்படிங்கும்போது கணவன் நல்ல விஷயம் சொல்லும் போது கட்டுப்பட்டு நடப்பது நல்ல மனைவிக்கு வந்து அந்த விஷயம் வந்து நமக்கு வந்து அன்பும் பாசமும் அதிகரிக்கும். அப்போ அஸ்மாரில் சொல்கிறாங்க, அந்த குதிரைகளை வந்து அதாவது வந்து அதை பராமரிக்கும் பொறுப்புகளை நானே கவனித்துக் கொள்வேன். குதிரைக்கு தீனியும் போடுவேன், அதை பராமரிக்கும் பொறுப்பையும் வந்து நானே எடுத்துக்கிட்டேன். தண்ணீர் புகட்டுவேன், வேலையை சுட்டி காட்டுறாங்க. அதை ஓட்டி செல்வேன், தண்ணீர் இறைக்கும் அவரது ஒட்டகத்துக்காக பேரிச்சம் கொட்டைகளை இடித்து அதற்கு ஊட்டுவேன், தண்ணீர் இறைப்பேன், அவரது தோல் கவலையை வந்து தைப்பேன், மாவு குழைப்பேன். வீட்டு வேலை தான் எல்லாம் செய்கிறாங்க, சமையல் முதல் கொண்டு சொல்கிறாங்க.
குதிரையை பராமரிக்கிறாங்க, ஒட்டகத்தை பராமரிக்கிறாங்க, அதுக்கு தீனி போடுறாங்க, இல்லை பெரிய வேலை இதெல்லாம். அப்போது ரொட்டி கூட சுட தெரியாது. என் அண்டை வீட்டு அன்சாரி பெண்களே எனக்கு ரொட்டி சுட்டு தருவார்கள். அப்பெண்கள் உண்மையாளர்களாக இருந்தாங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அப்போ இதில் என்னன்னு கேட்டீங்கன்னா தண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. தண்ணி எடுத்துகிட்டு வர ஏறக்குறைய பார்த்தா மூணு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் போய் தான் தண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. இடுப்பில் வச்சு கொண்டு எவ்வளோ சிரமமான விஷயம். அப்போ இந்த மாதிரி செய்திகள்லாம் இருக்குது. அப்போ இந்த மாதிரி செய்தி புகாரியில் இருக்குது, முஸ்லீமில் இருக்குது, பல நூல்கள் இருக்குது. அப்போ கணவனுடைய வீட்டில் வந்து வேலை செய்கிறதுங்கிறது வந்து எனக்கு அந்த பழக்கமெல்லாம் இல்லை, எனக்கு அது கடமையும் இல்லை, இப்படிங்கிறதெல்லாம் வந்து மார்க்கத்தில் இல்லை. இந்த மாதிரியான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நபியோடைய காலத்தில் மனைவிமார்கள் எப்படி இருந்தாங்க? கணவனுடைய வீட்டில் வேலை செய்யாமையே இருந்தாங்களா, வேலை செஞ்சு இருந்தாங்களா? அதை எடுத்து ஹதீஸ்கள் வாயிலாக பார்க்கணும். பார்க்கும்போது ஜாபீர் பின் அப்துல்லா வந்து திருமணம் முடித்தாங்க. திருமணம் முடிக்கும்போது எதுக்கு விதவையை திருமணம் முடித்தாங்க அப்படின்னா, தனக்கு ஏழு சகோதரிகள் இருந்தாங்க. இந்த ஏழு சகோதரிகளை வந்து பராமரிக்கணும், அதுக்கு வந்து கொஞ்சம் அனுபவம் இருக்கணும், அதுக்காக தான் நான் வந்து விதவையை வந்து திருமணம் முடித்தேன் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த விதவையும் சொல்லலை. ஜாபீர் பின் அப்துல்லா அவங்கள பார்த்து, உங்களுடைய தங்கச்சிகளெல்லாம் என்னால் பார்க்க முடியாது, எனக்கு பொறுப்பும் இல்லை கடமையும் இல்லை, நீங்கள் வந்து எப்படியோ போய்க்குங்க, நம்ம வந்து போய்க்கோ இப்படி போய்க்கோ சொன்னாங்களா? பொறுப்பு இருக்குது. இந்த சமுதாயத்தை வந்து கட்டமைக்கக்கூடிய பொறுப்பு வந்து ஒவ்வொரு முஸ்லீம் ஆன ஆண் பெண் ரெண்டு பேர்த்துக்குமே இருக்கு. அப்போ முஸ்லீமான ஆண் பெண் அப்படின்னா கணவன் மனைவி இவங்களுக்கு இருக்கு. இவங்க பாடு பொறுப்புல தட்டி கழிச்சிட்டு நாம் இப்படி தான் இருப்பேன், எனக்கு வந்து சமையல்லாம் தெரியாது, எங்கள் அம்மா சமைக்கிறதுக்கு வந்து கற்றுக் கொடுக்கல அப்படின்னா, அப்போ எங்கள் அஸ்மா பின் அபூபக்கர் அவங்க என்ன சொல்கிறாங்க, சமைக்க தெரியாதுதான் கற்றுக்கிறது. எவ்வளோ விஷயங்கள் வந்து கற்றுக்கிறோம்ல, கெட்ட விஷயங்கள் வந்து உள்ள சீக்கிரம் பூந்துருது. இப்போ நல்ல விஷயங்கள் சமையல் செய்கிறது இபாதத் தானே, அது எல்லாமே வழிபாடு தான், எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா கூலி உண்டு. அப்போ வந்து இந்த சமையல் வந்து செய்யாமல் பல குடும்பங்களில் எடுத்தோம் ஹோட்டல், இன்றைக்கி தான் வந்து ஆன்லைன் அது இது வந்துருச்சு, எல்லாம் எல்லாம் வந்து புக்கிங் பண்ணால் டெலிவரி வந்துடுது. ஏதாவது அவசரத்துக்கு பண்ணுறதுங்கிறது வேற. ஒரு வாரத்தில் வந்து ரெண்டு நாள் மூணு நாள் இப்படி சமைக்காமல் வந்து இப்படி ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்ற குடும்பமெல்லாம் இருக்குது. அப்போ இந்த இது உடல் நலத்துக்கும் கேடு, பொருளாதார இழப்பும் தான். அப்போ இதையெல்லாம் வந்து கருத்தில் கொண்டு இருக்கணும். அப் இதெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் எங்கள் அப்பா வந்து இப்படி தான் வளர்த்துனாரு, எங்கள் அம்மா இப்படி தான் வளர்த்துனாங்க இப்படின்னு பேசும்போது கணவன் மனைவிக்கு மத்தியில் வந்து உறவுகள் வந்து சீர்கெடும். அப்போ வந்து வீட்டு வேலைகளை செய்வதும் மார்க்கத்தில் உள்ளது தான் அப்படிங்கிற நம்பிக்கையில் செயல்படக்கூடிய நல்ல மனைவியாக இருக்கணும்.
الحمد لله رب العالمين. الرحمن.